தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பில் இன்றைய தினத்தில் தேவ ஊழியர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு தாழ்மையான சத்தியம் என்னவென்றால், எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒம்பது நாற்பது ஆகிய அந்த ரெண்டு வசனங்கள் உள்ள அந்த விளக்கங்களை சுருக்கமாக சொல்லி இந்த சிறு பகுதியை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்திலே பதினோ முப்பத்தி ஒம்போதாம் வசனத்தில், இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். இவர்கள் எல்லாரும் யார் யார்? நீங்கள் முதல் லிஸ்ட்டில் நீங்கள் பதினொன்றாம் அதிகாரம் எபிரேயர் வந்து விசுவாச பட்டியல்னு சொல்கிறோம்ல, அதில் என்ன படிக்கிறோம்? ஆபேல் காயின் பலியை விட மேன்மையான பலியை செலுத்தினான். ஏனோக்கு மரணத்தை காணாமல் எடுத்துக்கொள்ளப்பட்டான். அடுத்து நோவா, அடுத்து ஆபிரகாம், அடுத்து சாராள், அடுத்து வந்து யோசேப்பு, ஈசாக்கு, அடுத்து மோசே, அப்புறம் இஸ்ரேல் ஜனங்க, அப்புறம் ராகாப்பு வேசி, கிதியோன், பாராக்கு, சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேலு, தீர்க்கதரிசிய எல்லாம் இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனாங்க. சுவாசத்தில் நற்சாட்சி பெற்றிருந்தாங்க. ஒரு மனிதனுக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கும், மறுபக்கம் டேஞ்சராக இருக்கும். பொதுவாக மனுஷ வாழ்க்கையில் அப்படி தான் இருக்கும். ரெண்டு பக்கம் உள்ளும் புறம்பும் மேய்ச்சலை கண்டடைகிறது. இயேசுவினுடைய பிள்ளைகள், இயேசுவுக்கு சீசரானவங்க, இயேசுவின் நாமத்தை தரித்து ரட்சிக்கப்பட்டவனுக்கு தான் உள்ளும் புறமும் ரெண்டு பக்கத்தில் அவனுக்கு காரியம்.
பொதுவாக மனுஷன் வந்து வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை தான். உள்ளே நீதி, உள்ளே வெளியே நீதிமான்கள் போர்வையில் வெள்ளையும் சொல்லையுமா வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை அலங்காரமாக இருக்குது. உள்ளே எலும்புகளும் அசுத்தங்களும் இருக்கிற மாதிரி நீங்கள் வெளியே நீதிமான்கள் காணப்படுறீங்க, உள்ளத்தில் அநீதி அக்கிரமத்தில் நிறைஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் வேதபார பரிசேயரை சொன்னார் இல்லையா? வேதபார பரிசேயர்னா அவங்க யார்? பெரிய போதகர்கள், பெரிய இஸ்ரவேலின் போதகர், நியாயப்பிரமாண போதகர், பெரிய பெரிய ஆளுங்க அவங்க. ஆகவே மனுஷன் பொதுவாக அப்படித்தான், வெளிப்படையாக இருக்கும்போது வெள்ளையும் சொல்லையுமா அங்கிகளை நீண்ட அங்கிகளை தரித்து காப்பு நாடாக்களை அகலமாக்கி முதன்மையான ஆசனங்களை விரும்பி பெரிய இவன் மாதிரி வெளியே திரிவான். ஆனால் இன்னொரு பக்கம் டேஞ்சராக இருக்கும். அதுபோல் இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தில் நற்சாட்சி பெற்றாங்க. வாக்குத்தத்த, அதாவது உலக வாக்குத்தத்தங்களை பெற்றாங்க, ராஜ்யங்களை ஜெயித்தாங்க, சிங்கங்களை வாய்களை அடைச்சாங்க, அக்கினி உக்கிரத்தை அவிழ்த்தாங்க, யுத்தத்தில் போய் வல்லவர்களானாங்க. ஏகப்பட்ட காரியம் பழைய ஏற்பாடு உங்களுக்கு தெரியும்ல, ஏன்னா அதைத்தானே பேசுகிறீங்க, அதானே அதிகமாக பேசுகிறீங்க பழைய ஏற்பாடை, அதனால் உங்களுக்கு தெரியும். ஆனால் எபிரேயர் பத்தொம்போது பதினோராம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒம்பது நாற்பதை யாருமே உட்கொள்கிறதில்ல, யாரும் அதை அறியறதில்லை. ஒரு பானை சோத்துக்கு ஒரு பருக்க பார்த்தாலே பதம் ஆயிரும். இந்த எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஒரு பானை சோறு, அந்த ஒரு பருக்கை என்பது முப்பத்தி ஒம்பது நாற்பது. இந்த ஒரு பருக்கை அதை எவனும் நோண்டி பார்க்குறதாம பிதுக்கி பார்க்காம எங்கிட்டு எல்லா சோறும் வேகட்டோம்னா இருந்தால் மடத்தனத்திலேயே முழு மூடன்னு தானே அர்த்தம், முட்டாத்தனம் தானே அர்த்தம். இவர்கள் எல்லாரும் பழைய ஏற்பாட்டுக்காரங்க எல்லாரும் தீர்க்கதரிசிகள் முதற்கொண்டு எல்லாரும் விசுவாசத்திலே ஒரு பக்கம் நற்சாட்சி பெற்றிருந்தாலும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனாங்க. இந்த வாக்குத்தத்தம் என்ன வாக்குத்தத்தம்னா, பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு, குறிப்பாக இயேசுவின் சீடர்களுக்கு அருளப்பட்ட அந்த வாக்குத்தத்தம். என் பிதாவின் வாக்குத்தத்தம் சொல்கிறார். என் பிதாவின் வாக்குத்தத்தம் சொல்லும்போது இயேசுக்கு அந்த அந்த அபிஷேகத்தை ஏற்கனவே கொடுத்துருந்தார். வாக்குத்தத்தம்னா பரிசுத்தாவியோடைய அபிஷேகம்தான். நீங்கள் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா, யோவான் ஜலத்தினாலே ஞானசானம் கொடுத்தான். சினிங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானசானம் பெறுவீங்க. ஆகவே என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கன்னு சொல்லி அதில் அஞ்சாம் வசனத்தில் சொல்கிறார். அப்போஸ்தலர் ஒன்று அஞ்சு. நீங்கள் அதை புரிஞ்சுக்கங்க. அந்த அபிஷேகம், பரிசுத்தாவின் அபிஷேகம், என் பிதாவின் வாக்குத்தத்தம்னு சொல்கிறார். அதை நான் உங்களுக்கு அனுப்ப போகிறேன், காத்திருங்கன்னு சொல்கிறார்.
பழைய ஏற்பாட்டுக்காரங்க அது அறியலை, பழைய ஏற்பாட்டுக்காரங்களுக்கு அது தெரியல, அது அறியலை. அதனால் நான் உங்களுக்கு தர்றேன்னு சொல்கிறேன், நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறேன். அதனால் தேவ பிள்ளைகளே, இந்த தயவு செய்து இந்த வித்தியாசத்தை புரிஞ்சு, பழைய ஏற்பாட்டுக்காரங்க யாரும் அபிஷேகம் பெற்றவங்க கிடையாது, பரிசுத்தாவினால் அபிஷேகம் பெறலை. அது ராஜாக்களுக்கு டெடிகேட் பண்ணுறதுக்காக, பதவி பிரமாணம் பண்ணுறதுக்காக கொம்பு, அந்த கொம்பில் எண்ணெயை ஊற்றி அதை தலையில் ஊற்றி டெடிகேட் பண்ணுற மாதிரி சொன்னாங்க. அதை அபிஷேகம்னு சொல்லிக்கிட்டாங்களே தவிர பரிசுத்தாவின் அபிஷேகம் கிடையாது. பூமிக்கே பரிசுத்தாவி வரலையே பழைய ஏற்பாட்டில். பெந்தேகோஸ்தனால தானே அவர் இறங்கினார். அதுக்கு தான் காத்திருங்கன்னு சொல்கிறாரு. காத்திருந்தாங்க, ஏறக்குறைய நூற்றி இருபது சீசர்கள் காத்திருந்தாங்க. அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட எல்லா ஆவியானவர் எல்லார் மேலேயும் வந்து இறங்கினார்ன்ருக்கு. உங்கள் பற்பலைகள் பாஷைகளை பேசி தீர்க்கதரிசனம் சொன்னாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமே. அதான் பேதுரு சொல்கிறாங்க, இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தூரத்தில் வரவழைத்தவர்கள் யாருக்கும் யாவருக்கும் உண்டாயிருக்கு. அவங்க தான் நாம் தூரத்திலிருந்து வரவழைத்தவங்க தான் புறஜாதிய நாம், நமக்கும் அது உண்டா உண்டாயிருக்கு. ஏன்னா மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன் கடைசி காலத்தில்ன்னு சொன்ன யோவேலின் தீர்க்கதரிசியில் சொல்லியிருக்கு இல்லையா? அதுதான் இன்றைக்கி நிறைவேறிச்சு. நீங்கள் காண்கிறபடி இன்றைக்கி அது நிறைவேறுது. யோவேலின் தீர்க்கதரிசியாக உரைக்கப்பட்டது நிறைவேறுதுன்னு பேதுரு சொல்லலையா? அதுதான் அந்த வாக்குத்தத்தம் தான். அது பழைய ஏற்பாட்டுக்காரங்களுக்கு அடையலை, அடையாக போயிட்டாங்க. ரகசியத்தை முதல் புரிஞ்சுக்குங்க. எபிரேயர் பதினொன்று நாற்பதில் என்ன போட்டிருக்குன்னா, கடைசியில் அவர்கள் நம்மையல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். புரிஞ்சுக்குங்க, இந்த வசனம் ரொம்ப முக்கியமானது. அவர்கள் நம்மை அல்லாமல், அவர்கள்னா யாரு? யூதர்கள், இஸ்ரேலர்கள். நம்மை என்ன கிறிஸ்தவங்க. யூதர்கள் கிறிஸ்தவங்க கிடையாது, இஸ்ரேலர்கள் கிறிஸ்தவங்க கிடையாது. கிறிஸ்தவங்க யூதர்கள் கிடையாது, இஸ்ரவேலர்களும் கிடையாது. நீங்கள் அதை முத புரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிறிஸ்தவங்கன்னு பேர் முத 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 அப்போ சொல்ல பதினொன்று இருபத்தி ஆறில் தானே முத முத வருது, பழைய ஏற்பாட்டில் வரலையே. அதனால் அவங்க யூதர்கள், இஸ்ரேலர்கள். அப்போ சொல்ல ரெண்டாம் அதிகாரத்தில் மு முன் மூவாயிரம் யூதர்கள் கிறிஸ்தவங்களாக மாறினாங்க முத முத. அதை வச்சு தான் சபையை உருவாகி ஊழியமே உருவாச்சு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. அதனால் உங்களை அதிகமாக நான் அழுத்தி சொல்ல வேண்டிய, ஆழமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் கோடு போட்டால் ரோடு போட்டுருவீங்க. அப்படி தான் இருக்கிறீங்க, அப்படி தான் ஊழியக்காரன் அப்படி தான் இருக்கணும். நீங்கள் நிசமாக தூங்கியிருந்தால் இப்போ நான் சொல்கிறதில் நீங்கள் முழிச்சிருப்பீங்க, முழிக்கணும்.
தூங்குற மாதிரி நடிக்கிறவனை முறிக்க முடிக்க முடியாது. இப்போ நான் சொன்னது உங்களுக்கு கரெக்டுன்னு பட்டாலும் ஸ்டெப் எடுக்காமல் அதை குறித்து ஆய்வு பண்ணாமல் அதை அமுல்படுத்தாமல் இருந்தீங்கன்னா நடிக்கிறீங்கன்னு அர்த்தம். தெரிஞ்சிருச்சு, ஆனாலும் அமுல்படுத்த முடியல. காரணம் ஸ்தாபனம், சபை, பணம், வசதி, திரும்ப முன் முதல்ல இருந்தால் வர அப்போ பெரிய ரொம்ப மாற்ற வேண்டியது இருக்கும், ரொம்ப இது பண்ண வேண்டியது இருக்கும்னு சொல்லி அப்படியே நீங்கள் போயிடுறீங்க. ரொம்ப குற்றம் அது, ரொம்ப பாவம். அறிஞ்சவனை விட அறி அறியாதவனை விட அறிஞ்சவனுக்கு தான் அநேக அடிகள் இருக்குது. இதையே நான் உங்களுக்கு சொல்லாவிட்டால், நீங்கள் கேட்காவிட்டால், நீங்கள் புரிஞ்சு கொள்ளாமல் இருந்தால் உங்கள் மேலே பாவம் இருக்காது. இப்போ நான் புரிஞ்சதுனால நான் சொல்லாவிட்டால் நான் பாவி, நான் கெட்டவன், துரோகி. நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன வந்தாலும் பரவாயில்லன்னு த சத்தியத்தை தைரியமாக சொல்கிறேன். நீயும் சத்தியத்தை புரிஞ்சிட்டா டக்குன்னு என்னை மாதிரி நீ மாறணுமே தவிர, என்னை கூப்பிட்டு உடனே கூட்டம் போட்டு உடனே அமுல்படுத்தி எழுப்புதல் உண்டாக்கணுமே தவிர, அல்லது நீயாவது சொல்லி தொலையணுமே தவிர, பேசாமல் எனக்கு என்னடான்னு பேசாமல் இருந்தீங்கன்னா உன்னை கையும் காலும் கட்டி வெளியே தூக்கி போட வேண்டியதே தவிர வேறு வழி இல்லை. அவர்கள் என்ன பழைய ஏற்பாட்டுக்காரங்க, நம்ம என்ன கிறிஸ்தவங்க. நம்ம இல்லாமல் பூரணராகாதபடி கிறிஸ்தவங்களை விட பழைய ஏற்பாட்டுக்காரர்கள் பூரணர்கள் அல்ல, அதான் போட்டிருக்கு. அப்போ நம்மை விட பூர்ணம் இல்லாதவங்களை பூரணமாக்கப்பட்ட நமக்கு கோல் மாடலாக, ஆலோசனையாக, முன்மாதிரியாக, எடுத்துக்காட்டாக அவங்கள ஏன்டா ஒன்றரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்க, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவங்க வரலாறையே ஏன் சொல்கிற ஏன் சொல்கிற? இப்போ வந்து இந்த எபிரேய நிருபம் எழுதினவன் எழுதினவர் முப்பத்தி அந்த பதினோராம் அதிகாரத்தில் முப்பத்தி ரெண்டில் பின்னு நான் என்ன சொல்வேன், கிதியோன், பாராக்கு, சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்கதரிசியையும் குறித்து நான் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. பொறுமை பத்தலை அவனுக்கு. இதெல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு, முதல்ல கொஞ்சம் ஓரளவு சொல்லிக்கிட்டே வந்தவன் அப்போ பொறுமை பத்தலை அவனுக்கு, டென்ஷன் ஆகிடுச்சு போல் இருக்கு. எதுக்குடா இவங்களை பற்றியே சொல்லிக்கிட்டு, காலம் போதாது, அவ்வளவு இருக்குது, ஏன் சொல்லணும், சுருக்கமாக டக்குன்னு முடிச்சிட்டான். அந்த மாதிரி நீங்கள் பழைய ஏற்பாட்டு நிழலாக இருக்கிறதுனால சுருக்கமாக சொல்லிவிட்டு டக்குன்னு புதிய ஏற்பாட்டுக்கு வந்து இயேசுவை பற்றி அதிகமாக சொல்லலாம், இயேசுவை அறிகிற அறிவு அதிகமாக அதிகரிக்கலாம், சொல்லலாம். அதை விட்டுட்டு அவனுக்கு எத்தனை பொண்டாட்டி, இவன் சண்டை போட்டது, இவன் யுத்தம் பண்ணது, அவனை கொன்னது, இத்தனை பேரை கொன்னது, இதான நம்ம காலம்? சண்டை போடுற காலமாக, நம்ம யுத்தம் பண்ணுற காலமாக? தற்குறிகளாக முட்டா பையங்களாக கேடு கட்ட நாயாக தானே இன்றைக்கி எல்லாம் போயிருக்காங்க. அந்த மாதிரி நீ போகக்கூடாது, நீ நல்ல ஊழியக்காரனாக இருக்கணும் என்பதுக்கு தான் ஆவலோடு பாசத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கிறிஸ்தவங்களை விட அவங்க பூரணர்கள் அல்ல. அதனால் அவங்கள பூரணாக்கப்பட்டவங்களுக்கு மாடலாக, கோல் மாடலாக, மாதிரியாக சொல்கிறது அயோக்கியத்தனம், தப்பானது, கண்டனத்துக்குரியது. பேசாதீங்க. கிறிஸ்தவங்களாக தான் யூதர்கள் மாறணுமே தவிர யூதர்களைப் போல கிறிஸ்தவங்களை மாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. இஸ்ரவேல் ஜனங்களை போல கிறிஸ்தவங்களை வந்தவங்களை, புறஜாதிகளிலிருந்து கிறிஸ்தவங்களாக வந்தவங்களை யூதர்களைப் போல இஸ்ரவேலர்களைப் போல ஆக்கிக்கிட்டு இருக்கீங்களே தவிர இயேசுவை அறிகிற அறிவில் மணவாட்டி இடத்துக்கு அவங்கள வளர்ச்சிக்கு கொண்டு போகிறத விட்டுட்டு இப்படி நீங்கள் பின்னிட்டு பல்ட்டி அடிக்கிறது மன்னிக்க முடியாத குற்றம். மனம் திரும்பிருங்க, திருத்திக்குங்க, இது மாறிக்கிங்க உங்களை. விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார் என்று தேவனே நியமிச்சிருக்காரு. நமக்குன்னா கிறிஸ்தவங்களுக்குன்னு. அந்த விசேஷித்த நன்மைன்னு சொல்கிறது பரிசுத்தாவின் அபிஷேகம். வாக்குத்தத்தம், பிதாவின் வாக்குத்தத்தம் என்பது அதான், பரிசுத்தாவின் அபிஷேகம் என்பது அதான். மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் பதினொன்றில் கேளுங்கள் கொடுக்கப்படும், நன்மையானது கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா, கேட்குற எவனும் பெற்றுக்கொள்கிறான்னு சொல்கிறார் இல்லையா? அதே இதை லூக்கா பதினொன்றில் பதிமூணில் போட்டிருக்கு. அந்த இடத்துல பரிசுத்தாவியான பரிசுத்தாவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான்று. அதே தான் இந்த நன்மையானது தான் அங்கே பரிசுத்தாவியானவன் இருக்கு. அதுதான் இங்கே மத்தேயில நன்மையானதுன்னு போட்டிருக்கு. அந்த நன்மையானது நமக்கு முன்னாடியே நியமிச்சிருந்தாருன்னு இருக்கு கிறிஸ்தவங்களுக்கு. புரிஞ்சுக்கங்க. அதனால தான் அந்த அபிஷேக பேரே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்தவனால கிறிஸ்துனாலே அபிஷேகம், கிறிஸ்துவர்கள்னா அபிஷேகத்துக்குரியவர்கள், நமக்கு தான், நம்ம தான் அபிஷேகம். அதனால் தயவு செய்து நான் என்ன சொல்கிறேன்னா, பழைய ஏற்பாட்டுக்காரனை தூக்கி பிடிக்காதீங்க, மாதிரி ஆக்காதீங்க, மணிக்கணக்கில் பேசி நேரத்தை வேஸ்ட் ஆக்காதீங்க. அவங்கெல்லாம் கிறிஸ்தவங்க கிடையாது. ஒரு பக்கம் நற்சாட்சி பெற்று நல்ல சாட்சியங்களை ஜெயிச்சு அதெல்லாம் விசுவாசத்தில் இருக்குல்ல, அது வேற. ஆனால் இது வேற. நம்ம பூரணர்கள், நம்ம ரட்சிக்கப்பட்டவங்க, நம்ம அபிஷேகம் பெற்றவங்க, வாக்குத்தத்தங்களை பெற்றவங்க, நம்ம பூரணர்கள். இந்த ரெண்டு வித்தியாசத்தையும் தயவு செய்து புரிஞ்சு அறிஞ்சு இனிமேலாவது உங்கள் கண்கள் திறக்கப்பட்டு இனிமேலாவது உங்கள் ஊழியத்தை உபதேசத்தை மாற்றுவீங்க என்பது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம், புரிதல், என்னுடைய நம்பிக்கை. தொடர்ந்து விளக்கங்கள் என்னோட பேசுங்க, என்னை கூப்பிட்டு கூட்டங்கள் வைங்க. நாளைக்கு இன்னும் வேறொரு இதோடு சந்திப்போம். நன்றி.